வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றோம். இன்னும் கூட ஒரு சிறப்பான காணொளி. உண்மையிலே எமது தமிழர்களின் அடையாளங்களையும் தமிழர்களின் பாரம்பரியங்களையும் தொன்மைகளையுமே மிகவுமே அக்கறையோடும் கரிசனையோடும் செயற்பட்டு வரும் ஒரு நிறுவனம் அறக்கட்டளை தொடர்பாக நாங்கள் பார்க்க போகிறோம். உண்மையிலே நாங்கள் நிற்கிற ஆலயம் வந்து தொல்புரம் வடக்கம்பிராய். இது யாழ்ப்பாணத்திலே வலிகாமம் மேற்கு பிரதேச சபையில் இருக்கின்றது இந்த ஆலயம். இந்த ஆலயத்திலே தான் வட்டுக்கோட்டை தீர்மானம் 1976ஆம் ஆண்டு நினைக்கின்றேன் எடுக்கப்பட்டது. உண்மையிலே தமிழருக்கு ஒரு முக்கியமான ஒரு தீர்மானத்தை எடுத்தது. தமிழர் மத்தியில் ஒரு அடையாளத்தை ஏற்படுத்திய ஆலயமும் கூட. உண்மையிலே இந்த ஆலயத்தில் தான் எடுக்கப்பட்டது என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. அனைவருக்கும் தெரிந்தது. தமிழர்கள் ஒரு அடையாளத்தை கொடுத்த ஆலயமும் இந்த ஆலயம்தான். அதே போன்று 2018ஆம் ஆண்டு வாஷிங்டன் முருகன் ஆலயத்தின் அனுசரணையுடனும் வடக்கம்பிராய் பிரதான குருக்கள் ரங்கநாதன் குருக்களின் தலைமையிலும் கூட ஒரு அறக்கட்டளை உருவாக்கப்பட்டது. உண்மையிலே அந்த அறக்கட்டளை தமிழர்களின் பாரம்பரியங்கள், தமிழர்களின் அடையாளங்கள், தமிழர்களின் கலை கலாச்சாரங்கள், சமூக சேவைகளை ஒன்றிணைத்து பல வேலை திட்டங்களை செய்து வருகின்றன. அந்த வகையில் இன்றும் கூட ஒரு தமிழர்களின் பாரம்பரியங்களை பின்பற்றிய ஒரு வேலை திட்டமாகத்தான் இந்த அறக்கட்டளை நிறுவனம் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இன்று கூட நாங்கள் இந்த அறக்கட்டளை ஊடாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒட்டிசுட்டான் பிரதேச செயலகத்திலே ஒரு நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது வந்து தமிழர் கலாச்சாரம், தமிழர் பண்பாட்டோடு ஒன்று பிணைந்த திருமண பதிவு என்பது மிக முக்கியமையாத ஒன்று. அது கட்டாயம் இருக்க வேண்டும். அந்த திருமண பதிவினை இவர்களின் அனுசரணையோடு இன்று நடைபெற்றிருக்கின்றது ஒட்டிசுட்டான் பிரதேச செயலகத்திலே. உண்மையிலே இவ்வாறானவர்களின் செயற்பாடு இன்றைக்கு சமூகத்துக்கு தேவையான ஒன்றாகவே இருக்கின்றன. இவ்வாறான செயற்பாடுகளோடு ஏனைய ஆலயங்களில் இணைந்து செயற்பட வேண்டும். இவ்வாறான செயற்பாடு முன்னுதாரணமாக கொண்டு இனிவரும் காலங்களிலாவது இந்த ஆலயங்களில் ஊடாக மக்களுக்கு சேவைகளை செய்ய வேண்டும் என்பதுதான் இவர்களின் நோக்கமாக இருக்கின்றது. அந்த வகையிலே வாஷிங்டனின் முருகன் ஆலயத்தின் அனுசரணையோடு இங்கு உருவாக்கப்பட்ட இந்த அறக்கட்டளை நிறுவனம் பல கிளைகளை உருவாக்கி, யாழ்ப்பாணத்திலே 30க்கும் மேற்பட்ட கிளைகளை உருவாக்கி, மாவட்டத்துக்கு வெளியே 10 நிறுவனங்கள் கிளைகளை உருவாக்கி இந்த வேலை திட்டங்களை செய்து கொண்டு வருகின்றன. உண்மையிலே தமிழர்களோடு ஒன்றி பிணைந்த தமிழர்களின் அடையாளங்களை சொல்லி, தமிழர்களின் பாரம்பரியங்களை இன்று கூட ஒத்துழைப்புகளை வழங்கி இன்றும் கூட வருகின்ற என்பது மிக குறிப்பிடத்தக்க விடயமாகவே இருக்கின்றன. அந்த வகையிலே இவர்கள் இன்று ஒட்டிசுட்டான் பிரதேச செயலகத்துக்கு சென்று அங்கே ஒட்டிசுட்டான் பகுதியிலே என்ன தெரியும் உங்களுக்கு அனைவரும், ஒரு நாளே மிகவும் பாதிக்கப்பட்ட பிரதேசம் அந்த ஒட்டிசுட்டான் பிரதேசம் என்பது எல்லோருக்குமே உலகளவு தமிழருக்கு தெரியும். ஒரு நாளே முற்றுமுழுதாக கடுமையாக பாதிக்கப்பட்ட பிரதேசம் என்பது முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள ஒட்டிசுட்டான் பிரதேசம். இந்த பிரதேசத்தில் வாழுகின்ற மக்களின் பதிவு திருமணம் செய்யாமல் நிறைய பேர் அங்கே இருக்கின்றார்கள். பதிவு திருமணம் செய்யாமல் இருக்கின்றார்கள். அதற்கான ஒழுங்கமைப்பு, அதற்கான அனுசரணையை வழங்கியிருக்கிறார்கள் இந்த ஆன்மீக அறக்கட்டளை. உண்மையிலே இவ்வாறான இவர்களின் செயல்களை பாராட்டியாக வேண்டும், வெளியுலகுக்கு சொல்லியாக வேண்டும். ஏனையவர்களுக்கும் இது உதாரணமாக இருக்கும் என்பதுதான் இதன் நோக்கமாக இருக்கின்றது. உண்மையிலே இவ்வாறான செயற்பாடுகள் ஈழத்திலே செய்வது மிக குறைவாகவே இருக்கின்றன. அந்த வகையில் இன்று நடந்த இந்த நிகழ்வை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இங்கிருந்து யாழ்ப்பாணத்திலிருந்து வடக்கம்பராயிலிருந்து ஒட்டுசுட்டான் சென்றிருக்கின்றனர் இந்த அறக்கட்டளை நிறுவனத்தினர். உண்மையில் அங்கே சென்று அவர்களுக்கான அந்த பதிவு திருமணத்துக்கான அனைத்து விதமான அனுசரணைகளையும் செய்திருக்கின்றார்கள். ஒரு மட்டுமல்லாமல் அவருக்கான தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த காணொலியை பார்ப்போம். உண்மையிலே இவ்வாறான ஒரு செயற்பாடு வரவேற்கத்தக்கது. இதே போன்ற செயற்பாடு ஒன்று வலிகாமம் மேற்கு பிரதேச சபையிலே இனங்காணப்பட்டு வருகின்றனர். அது வந்து பதிவு திருமணம் செய்யாதவர்களை இனங்கண்டு அவருக்கான பதிவு திருமணம் சட்ட ரீதியாக செய்யப்பட்டு அதற்கான ஒருங்கமைப்புகள் செய்து வருகின்றனர் இந்த அறக்கட்டளையினர். வருங்காலத்திலே இவ்வாறான காணொலியை நாங்கள் பார்க்க போகிறோம். அங்கே நடந்த சம்பவங்கள் என்னென்று பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
இன்றைய தினம் தொல்புரம் வழக்கம்பரை அம்மன் ஆலயத்தில் அம்மனுக்கு சாத்திய அர்ச்சிக்கப்பட்ட சேலைகளும் மற்றும் வாஷிங்டன் முருகன் அடியவர் சிலர் தந்த இலகுவாக பாதிக்கப்பட்ட சில புடவைகளும் இங்கு திருமண புதுமண தம்பதிகளுக்கு தெய்வத்தால் அர்ச்சிக்கப்பட்ட அந்த சேலைகள், ஐயாவுக்கு நன்கொடையாக கொடுக்கப்பட்ட வேட்டி சால்வைகள் என 15 குடும்பங்களுக்கு புத்தம்புது சேலைகள் உட்பட நாங்கள் ஒவ்வொரு புதுமண தம்பதிகளுக்கும் பொதிகள் வழங்கப்பட்டன. அத்துடன் 30 வயதான பயனாளிகள், அவர்கள் உலருணவு பெற்றவர்கள், அப்போ கிராம சேவர்களால் பிரதேச செயலர்களால் அவர்கள் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்பவர்கள் என்று தெரிவு செய்யப்பட்ட மக்களுக்கு இந்த தொல்புரம் வழக்கம்பரை அம்மன் ஆலயத்தின் பிரதம குரு ரங்கநாத குருக்கள் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள். அவர்களின் பெருமனதான இந்த உதவியினால் 45 குடும்பங்கள் இன்று புத்தம்புது அம்மனுக்கு அரிசிக்கப்பட்ட ஆடைகளுடன் செல்கிறார்கள். ஸோ முன்மாதிரியான செயல்பாடுகளை ஏனைய ஆலயங்களும் செய்து இந்த மக்களுக்கு ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கிற இளம் தம்பதிகளுக்கு குறிப்பாக இந்த ஆடை என்பது அன்னதானத்துக்கு அடுத்தது முக்கியமானது வஸ்திரதானம். இந்த வஸ்திரதானத்தை ஏனைய ஆலயங்களும் இப்படியான முன்மாதிரியான செயற்பாடுகளை செய்து அண்மையில் உள்ள பிரதேச செயலகங்கள், கிராம சேவகர்கள் அணுகி உரிய முறையில் இதை நிர்வகித்து இந்த உதவியை செய்யுமாறு எல்லோரிடம் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர். உண்மையிலே தமிழர் பொறுத்தமட்டிலே தமிழர் பாரம்பரிய பண்பாடுகளை பின்பற்றி இந்த திருமண வாழ்க்கையில் இணைவது என்பது மிக அவசியமாக இருக்கின்றது. இவ்வாறான நிகழ்வுகளை அனைத்து பிரதேச செயலகங்களிலும் அனைத்து மக்களும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இவ்வாறான தீர்வினை பெற்றுக் கொடுப்பது என்பது மிகவும் இன்றியமையாத தேவையாகவே இருக்கின்றன. அந்த வகையில் இந்த நிகழ்வை பார்க்கும்போது உண்மையிலே மக்களும் சந்தோஷப்பட்டார்கள். இவ்வாறான நிகழ்வுகள் அனைத்து பிரதேசங்களிலும் இடம்பெற வேண்டும் என்றுதான் எமது வேண்டுகோளாக இருக்கின்றது.
திருமணம் ஓர் சங்கீதம், அது இரு மனங்களின் ஆராதனை. திருமணம் ஓர் சங்கீதம், அது இரு மனங்களின் ஆராதனை. திருமணம் ஓர் இரசனை, அது பிழையையும் தவறையும் சுட்டி காட்டும் அழகியல்.
திருமணம் ஓர் ரசனை, அது பிழையையும் தவறையும் சுட்டிக்காட்டும் அழகியல். வெட்கம் ஆனந்த கூத்தாடும். திருமணம் ஓர் அதிசயம், அதில் பூ தீ மிதிக்கும், தீ பூ பறிக்கும். ஓ, இது ஓர்
செல்வநாதன் சங்கீதன் ஆகிய நீங்களும் ஜெயகாந்தன் மதுசனா ஆகிய நீங்கள் இருவரும் உங்கள் இருவருடைய பெயரையும் இப்புத்தகத்தில் எழுதி கையொப்பமிட்டதனால் இனிமேல் ஊர் வழக்கப்படியானாலும் சரி, சமயாசாரப்படியானாலும் சரி, சடங்குகள் எதுவும் நடைபெறாதிருந்தாலும் நீங்கள் இருவரும் நியாய முறைப்படி ஒருவரை ஒருவர் திருமணம் முடித்தவர்களாகின்றீர்கள் என்பதை நன்கு அறிந்து கொள்ள கடவீர்கள்.
வணக்கம். இன்று நாங்கள் ஒட்டிசுட்டான் பிரதேச சபைக்கு வந்து ஒரு நல்ல காரியத்தை நடத்தியுள்ளோம். கல்யாணம் கட்டாம ஒன்றாக இருந்த சிலரை நாம் முறைப்படியாக கல்யாண பதிவுகள் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணத்தை நமக்கு கடவுள் தந்திருந்தார். அதற்கான பொருளுதவியை எனது நண்பர் அமெரிக்காவிலிருந்து எனது தம்பியின் முதலாவது இறந்த நினைவு நாளுக்காக அனுப்பியிருந்தார். அது முழுக்க நான் இன்று வெகு என்ன சந்தோஷமாக நடைபெற்றது. இவர்கள் எல்லோருக்கும் எனது நன்றி. இதனுடைய மொத்த தொகை அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸோடையும் வாகன பொருத்தோடையும் ரூபா 50,000 ஆக முடிந்துள்ளது. அன்பர்களுக்கும் அந்த அன்பளிப்பு தந்தவருக்கும் அது நன்றிகள்.